இல்லை அதிகம்.
ஈல்டு அதிகமாக இருக்கும். லாபகரமாக தான் இருக்குது. ஒரு லட்ச ரூபா கண்டிப்பாக கன்ஃபார்மாக வியாபாரம் ஆகும்.
எல்லாருக்கும் பிடிச்ச நல்ல வாசனையாக உள்ள பன்னீர் ரோஸ் சாகுபடி வந்து அண்ணன் பண்ணிகிட்ருக்காரு. அதோட நடவு முறையிலேருந்து அறுவடை வரைக்கும் என்னென்ன தொழில்நுட்பங்கள்லாம் பயன்படுத்துகிறாரு, எந்த மாதிரி அறுவடை செய்கிறாருங்க, எந்த மாதிரி மார்க்கெட் பண்ணுறாரு, எல்லா விஷயத்தையும் நம்ம அண்ணனோட பகிர்ந்துக்கலாம்.
எட்டரை இது மாதிரி பன்னீர் சாகுபடி பண்ணியிருக்கேன். இங்கே மூணு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். பூ மார்க்கெட்டு ஸ்ரீரங்கம் போய்கிட்டுருக்கு.
ஆனால் ஃபஸ்ட்டு இந்த பன்னீர் ரோஸ் சாகுபடி பண்ணுறதுக்கு வயலை எப்படி தயார் பண்ணணும்னு?
ஃபஸ்ட்டு உழவு ஓட்டி உழவு உழவு ரெண்டு மூணு உழவு ஓட்டிடணும். நடவு வந்து கேப் வந்து ஆறு, அவங்க விருப்பம், ஒவ்வொருத்தர் விருப்பம். ச சரளைக்கு ஒரு மாதிரியும் களிமண்ணுக்கு ஒரு மாதிரியும் வரும்.
ஓகே,
நான் களிமண்ணுக்கு வந்து எட்டுக்கு ஆறு நாலு போட்டிருக்கேன்.
சரிங்க
எட்டுக்கு நாலு போகிறது எட்டு, கேப் வந்து நாலு அடியில் போட்டிருக்கு. அதான் நடவு முறை நட்டிருக்கேன். ஒரு ஏக்கருக்கு வந்து சும்மா ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு பதியம் கிட்ட நட்டு நான் நட்டிருக்கேன். இந்த வயலை பொறுத்த வரைக்கும், களிமண்ணை பொறுத்த வரைக்கும் செவ்வலுக்கு கொஞ்சம் வித்தியாசப்படும், வேரியேஷன் இருக்கும். அவங்க க அடி கிட்ட போடுவாங்க, நான் கொஞ்சம் எட்டை போட்டிருக்கேன், அவ்வளோதான். இங்கே செடி துப்பு துப்புன்னு கொஞ்சம் ஈல்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அங்கிட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மனுவாகிறது கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
இங்கே களை வெட்டி உரம் வச்சோம்னா மூணு மூணு மாதத்துல எடுப்புக்கு வந்துடும், ஈல்டுக்கு வர ஆரம்பிச்சு. ம் ஆ
நடவு முடிஞ்சதுக்கப்புறம் எத்தனை நாளில் அதுக்கு தண்ணி பாய்ச்சணும்?
அவர் இது ரோஸை பொறுத்த வரைக்கும் மூணு நாள் நாலுனா அஞ்சு நாளுக்கு கண்டிப்பாக தண்ணி விட்டே ஆகணும். ஏன்னா இது ஈரம் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் செடி மனுவாகிட்டே இருக்கும். ஈரம் இல்லைன்னா மனுவாகிறது அப்படியே ஸ்டாப் ஆயிரும், தளவும் ஸ்டாப் ஆயிரும். அப்படியே தளவு இருந்து இந்த ரோஸ் கலரு தலை ரெட்டு ரெட் அண்ட் சைடில் தளவு இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே,
தண்ணி அந்த ஆவரேஜாக மருந்து இதெல்லாமே கரெக்டாக கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த ரெட் அண்ட் சேட்லேயே இருந்துக்கிட்டே இருக்கும். தளவு நீட்டாக வந்துக்கிட்டே இருக்கும், பூவும் குவாலிட்டியாகவும் இருக்கும். ஆனால் நம்ம தண்ணி விட்றதும் மிஸ்டேக்கு, உரம் போட லேட் ஆச்சுன்னா அது அப்படியே க கரும்பச்சையாக ஆகும் தெரியுங்களா, அது மாதிரி ஆயிரும்.
ஆ அந்த மாதிரி ஆயிடும்.
தளவு நின்று ஸ்டாப் ஆயிரும்.
முதல்
அந்த க்ரீன் அந்த லைட்டு க்ரீன் வந்து ரெட்டு வராது.
ரெட்டு வராமல் இருக்கக்கூடாது.
ஆ ரெட்டு வந்தால் தான் நல்ல செடியாக இருக்குது, ஆ நல்லா ஹெல்த்தியாக இருக்குன்னு அர்த்தம்.
நல்லா.
நியூட்ரிஷன் பத்தல அப்படின்னு நம்ம டிஏபி தான் போட்டோம் நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே டிஏபி.
முதல் உரம் என்னென்ன வைக்கணும்? முதல் உரம் டிஏபி.
ஆ நான் நடவு நட்டு எட்டு நாள்லேயே டிஏபி கொடுத்தேன். நல்லா தான் இருந்துச்சு ரிசல்ட்டு.
முதல் மருந்துன்னு
மருந்து நம்ம ஏதோ பூச்சி இருந்தால் த இது அடிக்கலாம், புழு புழு மருந்து எது கொடுக்குறாங்களோ அதை வாங்கி அடிக்கலாம்.
பூச்சி இருந்தால் பூச்சி. ஓகே
நம்ம தளவுக்குன்னு டானிக்கு தான் போட்டோம். இந்த நானோ கிரீன்னு ஒன்று வந்து போட்டாங்க தெரியுமாங்களா?
ஓகே, நானோ க்ரீன்.
ஆ அது ஆ அது ஓரளவுக்கு சூட் ஆகுது.
ம்
இப்போ இளஞ்செடிக்கு நல்லா ஈல்டு கொடுத்தது. ஒரு மூணு மாதத்துலேயே விறுவிறுன்னு உடியாந்துட்டு செடியும் நல்லா கட்டடிச்சாப்புல வந்துடுது.
ரெண்டு மாதத்துலேருந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிடலாம், அப்படி தானே?
ஆ மூணு மூணு மாதத்துலேருந்து எடுக்கலாம். ரெண்டு மாதம் கிள்ளி விட சொல்லுவாங்க, எடுக்கலாம். ஆனால் வந்துடும்.
நுனிக்கிள்ளுதல் பண்ணணுமா?
ஆமாம், நுணுக்கிடுதல் பண்ணணும். பண்ணாதான் சீக்கிரம் வந்து நடவு நட்டதுலேருந்தே மூணு மாதம் வரலும் பண்ணணுங்கிறாங்க.
எப்போலேருந்து பண்ணணும்? ம்
ரெண்டு மாதம்னாச்சும் அட்லீஸ்ட் பண்ணணும். பண்ணாதான் அந்த செடியோட இது குரோத்து நல்லாயிருக்கும்.
சரிங்க.
அடுத்தடுத்து புடவை வெடித்து செடி கட்டாக வரும்.
அதனால் அதை கிள்ளி விட சொல்லுவாங்க. அவங்களே கொடுக்கும்போதே சொல்லி தான் கொடுப்பாங்க.
நுனி கிள்ளிட்டு எதுவும் மருந்து அடிக்கணுமாண்ணே? இல்லை தேவையில்லையா?
இல்லை, நுனி கிள்ளிட்டுலாம் தளவுக்கு நம்ம எப்போதும் ஒரு வாரத்துக்கு அடி ஆ வாரத்துக்கு பத்து நாளைக்கு ஒருக்கா, ஒரு வாரத்துக்கு ஒருக்கா அப்படி அடிக்கலாம்.
எப்போவும் அடிக்கிற மருந்து அடிக்கணும்.
ஆவரேஜாக கொடுத்துக்கிட்டு இருக்கலாம்.
ரெண்டு மாதம் மூணு மாதத்துலேருந்து பூ பூ எடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஆமாம், மூணு மாதத்துலேருந்து கண்டினியூவாக பூ எடுக்க ஆரம்பிச்சிடும்.
ஆறு மாதத்துலேருந்து அதிகமான ஈல்டு வரும்.
ஆமாம், ஆறு மாதத்துலேருந்து அதிகமாக நாற்பது கிலோ ஐம்பது கிலோவுக்கு மேலே எடுக்க ஆரம்பிச்சிடும். அங்கிட்டு ப ப பதினெட்டு மாதம் வரலும் எடுக்கும். நல்லா ஈல்டு வந்து அந்த நாற்பது ஐம்பது ஏறி ஏறும் இறங்கும் அப் அண்ட் டவுன் ஆகும். நூறு கிலோ வரைக்கும் ஏறுங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காணி ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ வரையிலும் ஏறும்.
ம்.
ஆவரேஜாக சொல்கிறேன்.
அந்த மூணு மாதம் முன்னாடி செலவு இல்லாமல் அடுத்த ஆறாம் மாதத்துல உங்களுக்கு பராமரிப்பு செலவு குறைஞ்சிரும்.
ம்
அப்
ஆ பராமரிக்கிறப்ப அப்போவும் வந்து அப்போ வந்து இந்த பில்லு இருக்காது, அவ்வளோதான் கொஞ்சம் பர அந்த செலவு மட்டும் தான் கம்மியாகும்.
ம்
மற்றபடி நம்ம நியூட்ரிஷன் கொடுக்குறதெல்லாம், உரம் கொடுக்குறது, தண்ணி பாய்ச்சறது, மருந்தடிக்கிறது அது கொஞ்சம் அதிகமாக, அதுவும் கொஞ்சம் செலவு.
ம் அந்த மூணு மாதத்துக்கு அப்புறம் ஒரு மாதத்துக்கு மட்டும் எவ்வளோ செலவு பண்ணுவீங்கண்ணே?
ஆ ஒரு மாதத்துக்கு ஒரு மருந்துக்கு ஐயாயிரரூவான்னு வச்சோம்னா ஒரு மாதத்துக்கு இருபது ரூபா வந்துடும். ஆ இருபது ரூபா வந்துடும்.
இருபது ரூபா செலவு. ம்.
மேக்ஸிமம் இருபது ரூபா வந்துடும்னு.
மருந்து செலவு இருபது ரூபா.
ஆமாம், களை வர ஒரு மேக்ஸிமம் மூடிக்குங்க செடி ஓரளவுக்கு.
களை எடுக்கிறதுன்னு செடி மூடிடும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதனால் அதுக்கு ஒரு ஐயாயிரரூபா, இருபத்தஞ்சாயிரரூபா செலவு.
ஆ ஆமாம், ஆள் கூலி ஆள் கூலி வந்து மேக்ஸிமம் கம்மியாக தான் ஆகும்.
அது இல்லாமல் ஆள் கூலி அது
ஏன்னா நைட்டில் வர்றாங்க, அதெல்லாம் ஆள் கம்மியாக தான் வருவாங்க. ஏதோ ரெண்டு ஒரு செயல்பட்டில் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் பத்து பேர் இதுக்குள்ளே தான் இருப்பாங்க.
மொத்தமாக முப்பதாயிரரூபா செலவாகுமா?
ஆமாம், மொத் அவங்க ஒரு நாற்பது ரூபா செலவாகும்.
பதினஞ்சாயிரம் நினச்சா கூட நாற்பதாயிரரூவா செலவாகும் மாதத்துக்கு.
ஆமாம், நல்ல ஈல்டு நல்ல விலை இருந்துச்சுன்னா ஒ ஒரு ரூபா பக்கம், ஒரு ரூபாய்க்கு கூட ஒன்றா ரூபாய்க்கு கூட வியாபாரம் ஆகும்.
நாற்பதாயிரரூவா செலவு இல்லாமல் ஒன்றாயிரம் ரூபாய்க்கு கூட நீங்கள் நீங்கள் செல் பண்ணலாம்.
ஒரு ரூபா ஒரு லட்ச ரூபா கண்டிப்பாக கன்ஃபார்மாக வியாபாரம் ஆகும். அதிகமாக போனாலும் ஒரு லட்ச ரூபா வியாபாரம் ஆகும் மாதம். ஆ ஆமாம், செலவு இல்லை எல்லாம் சேர்த்து அதில் நமக்கு ஃபிஃப்டி தான் கிடைக்கும்.
அந்த செலவு இல்லாமல் இல்லாமல் ஒரு லட்ச ரூபா வரும். ம்
செலவு போக நமக்கு அதில் தானே கிடைக்கும்.
நாற்பது போக மீதி அறுபது லாபமாக கிடைக்கும் மாதத்துக்கு.
ஆமாம், ஆ அறுபது ஆ அவ்வளோ தான் கிடைக்கும் நமக்கு. ஆ
பதினெட்டு மாதம் வரைக்கும் இதோட காலம்னு சொன்னீங்க.
இல்லை இல்லை பதினெட்டு மாதம் காலம்னு சொல்லல, அவங்கவுங்க கவனு இது பண்ணுறத பொறுத்து, கவனிக்கிறத பொறுத்து. மேக்ஸிமம் வந்து ஒவ்வொருத்தர் இன்னும் ப பத்து மாதத்துலேயே வெட்டுற ஆளும் இருக்குது. கவனிக்காமல் செடி அந்த இலை கொட்டுற வரைக்கும் தான் அந்த செடியோட மவுசு இருக்கும்.
ம்.
அந்த இலை கொட்டுச்சுன்னா அந்த க பூவோட
இலை கொட்டினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடணும்.
க அல்ல ஒவ்வொருத்தர் உரம் போட்டு எடுக்கிறாங்க.
அடியில்
ஆனால் மேக்ஸிமம் சரக்கோட இது குவாலிட்டி கம்மியாயிருது அந்த இலை கொட்டினதுக்கப்புறம்.
பூவோட குவாலிட்டி குறைஞ்சிருது.
ஆ குவாலிட்டி கம்மியாகுது, இது ஈல்டும் இல்லை, அதிகமாக ஈல்டு கம்மியாயிருது ரொம்ப. இப்போ ஒரு ஏக்கருக்கு நாற்பது கிலோ ஐம்பது கிலோ எடுத்து இருபது கிலோ பத்து கிலோ இப்படி வந்துடுது சரக்குன்னு. அந்த தழை இருக்க வரைக்கும் தான் அந்த பூ செடியோட மகசூல்.
இதில் கவாத்து பண்ணுறது எப்படிங்கண்ணா சாத்தியம்?
கவாத்து ஒரு அடி விட்டு கவாத்து பண்ணுவாங்க. இந்த ஆமாம், ஒரு அடி விட்டு வெட்டி வெட்டி விட்ருவாங்க.
கரெக்டாக ஒரு அடியிலேருந்து வெட்டி எடுத்துருவாங்க.
அதுவும் மூணு மாதத்துல வந்துடும். அந்த ஆஹா அது ஆனால் போ இந்த பனி காலத்தில் வெட்டினோம்னா அது தேவையில்லை.
மேலே ஏதாவது பேஸ்ட் மாதிரி எதுவும் பூசுவாங்களா? அதெல்லாம் ம் வெயில் காலத்தில் பேஸ்ட் போடணும்.
வெயில் காலத்தில் வெட்டினா அந்த மாதிரி பேஸ்ட்டு போடுற மாதிரி இருக்கும்.
அதுலேருந்து மறுபடியும் எத்தனை நாள்லங்கண்ணா உங்களுக்கு தழைஞ்சு
அதானே, அதுவும் வந்து ஒரு மூணு மாதத்துல மூணு மாதத்துல வர ஆரம்பிச்சிடும்.
புதுசாக செடி வைக்கிற மாதிரியே தான்
ஆமாம், ஆ பு புதுசாக செடி வைக்கிற மாதிரி தான். ஆனால் நமக்கு செலவு இல்லை. ஆனால் ஈல்டு அது இதை விட ஒரு இன்னொரு பங்கு கூட இருக்கும். அது ஆ கட்டடிச்சாப்புல இருக்கும், ஈல்டு அதிகமாக இருக்கும்.
ஈல்டு அதிகமாக இருக்கும். ஈல்டு அதிகம்.
டக்குன்னு ஈல்டு வரும். இப்போ இது மூணு மாதத்துல வந்து கொஞ்சம் பரவ பூவாக தான் எடுக்கும். அது மூணாம் மாதத்துலேயே எடுக்க ஆரம்பிச்சு பத்து கிலோ இருபது கிலோ முப்பது கிலோ இப்படி சரசரன்னு ஏற ஆரம்பிச்சோம் ஏற ஆரம்பிச்சிடும்.
ஏறிட்டே இருக்கும்.
ஏன்னா அது செடி வச்ச செடியா ஆல்ரெடி படர்ந்துருக்கும். பத்து குச்சிக்கு பத்து தளவு வரும்போது அது அதிகம் செடி சட்டுன்னு உண்டாயிரும். அதுக்காக அதனால்
இது வந்து உங்களுக்கு லாபமாக தானே இருக்கு?
ஆ லாபம் தான். ம மல்லி மற்ற இதை விட பொறுத்த வரைக்கும் இது லாபம் தான், அது லாபகரமாக தான் இருக்குது. ஆனால் என்ன நைட்டு கொஞ்சம் கண் முழிக்கணும், அதுதான் ஒன்று ரிஸ்க்கு.
இன்னைக்கு நேற்றுல எவ்வளோண்ணே பூ எடுத்து மார்க்கெட்டில் கொடுத்தீங்க?
ம் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி முகூர்த்தம்லாம் வந்துச்சுல, அதில் நூற்றி அறுபது இரநூறு இப்படிலாம் கூட போச்சு.
ம்.
இப்போ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் சா கொஞ்சம் விசேஷம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சா, அதனால் தொண்ணூறுரூவா பேஸில் போயிட்டுருக்குங்க.
ம். நம்ம வயலில் இன்றைக்கி எவ்வளோண்ணே பூ எடுத்தீங்க?
இப்போ இன்னைக்கு செடி கொஞ்சம் இதாகவும் ஒரு இருபது கிலோ அப்படி தான்.
இருபது கிலோ எடுத்திருக்கீங்க.
ஆ ஆமாம்.
சரி. நம்ம திருச்சியை சேர்ந்த ராஜா அண்ணன் வந்து நெல் வாழைன்னு மற்ற விவசாயிங்க மாதிரியே சாகுபடி பண்ணாமல் பன்னீர் ரோஸ் சாகுபடி செஞ்சு தினசரி நிரந்தரமான லாபம் அடைஞ்சு பயன்பெற்றுட்டு இருக்காரு. இந்த மாதிரி மேலும் பல தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள வேளாண் டிவியை ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.